நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். கருவேப்பிலை இலை மட்டும் தானே யூஸ் பண்ணியிருக்கீங்க ஹேர் பேக்குக்கு, குச்சியை தூர போட்டுருவீங்களா? இந்த வாட்டி குச்சியை தூர போடாதீங்க. அது பச்சையாக இருக்கும் போதே நீங்கள் ஒரு கப் தயிர் எடுத்துக்கோங்க. இந்த குச்சியும் சின்ன சின்னதாக உடச்சி தயிரில் டிப் பண்ணி வச்சுருங்க. ஒரு பிடி கருவேப்பிலையும் போட்டு வச்சுக்கோங்க. லெமன் ஜூஸ் போட்டுட்டு நம்ம எப்போவுமே தோலை தூர போட்டுருவோம்ல, அந்த மாதிரி தூர போடாதீங்க. இப்போ நான் வந்து ஒரு லெமன் ஜூஸ் போட்டுட்டு ரெண்டு தோல் இருக்குது ஒரு ஒரு லெமனுக்குள்ளது. ஸோ நான் அதில் வந்து டிப் பண்ணி வச்சுட்டு நல்லா ஒரு டூ ஹவர்ஸ் ஊறிடுச்சு. நல்லா நைஸாக அரைச்சிட்டு நம்ம இதை வடிச்சுக்க போகிறோம். கோக்னட் ஆயிலாவது ஹோம்மேட் ஆயிலாவது ஒன் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் பேக் வந்து தலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. அப்புறமா மைல்டு ஷாம்பாவது ஷீக்காவது போட்டுட்டு ஹெட் வாஷ் பண்ணிடு. கருவேப்பிலை குச்சியில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த கருவேப்பிலை ஹேர் மாஸ்க் பார்த்தீங்கன்னா முடி உதிர்வது வந்து தடுக்கும். நம்மளுக்கு வந்து நரமுடியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து வராமல் தடுக்கும். லெமன் தோல் வந்து நம்மளுக்கு வந்து பொடுகு பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, அது வராமல் தடுக்கும். தயிர் வந்து முடி நல்லா வால்யூமாக வெடிப்பு இல்லாமல் நல்லா ஷைனிங்காக இருக்கும். இந்த ஹேர் பேக் வந்து நீங்கள் வாரத்தில் ரெண்டு வாட்டி யூஸ் பண்ணுறதுனால சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும்.